அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பட்டியல இப்பொழுது மாற்றப்பட்ட பொருளால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் இந்த உலகிற்கு ஏற்பட போகுது, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன் அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்திருக்காங்க, அப்படி செய்யப்பட்ட பொருட்களால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் இந்த உலகிற்கு ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்றத பற்றியும் அந்த கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவன் மலையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.
அவரு பவன் நம்பூதிரி ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ்க்கு வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள சிவன்மலையில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. கொங்கு மண்டலத்தில் முருகப்பெருமான் குடியிருக்கும் கோவில்களில் பிரசித்தி பெற்ற கோவில் இதுவாகும். மேலும் தமிழ்நாட்டில் வேறு எந்த கோவிலுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு இங்கு இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. முருகப்பெருமானை பக்தர்களின் கனவில் தோன்றி குறிப்பிட்ட ஒரு பொருளை கூறி அதை கோவில் முன் மண்டப தூணில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உத்தரவு பெட்டியில் வைக்க உத்தரவிடுவார். அந்த வகையில் இப்போ என்ன பொருள் அந்த உத்தரவு பெட்டியில் வைத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல் தான் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்களிடையே நிறைய விஷயங்கள் தோன்றி வருது. மேலும் உத்தரவு பெற்ற அந்த பக்தன் கோவில் நிர்வாகத்தை அணுகி இவ விவரத்தை கூறி சாமியிடம் பூ போட்டு கேட்டு அதன் பின்னரே பக்தரின் கனவில் வந்த பொருளை உத்தரவு பெட்டியில வைப்பாங்க. இவ்வாறு உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளுக்கு கால நிர்ணயம் எதுவும் கிடையாது. மேலும் அடுத்த பொருள் பக்தர்களின் கனவில் உத்தரவாகும் வரையில உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்கும். இவ்வாறு உத்தரவான பொருள் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டிருக்கும் காலத்துல அந்த பொருள் சமூகத்துல ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க.
அதே போல சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஏற்கலப்பை, தங்கம், ரூபாய் நோட்டு, துப்பாக்கி, மண், ஆற்று மணல், தண்ணீர், உப்பு, பூமாலை, துளசி உள்ளிட்ட நூறுக்கு மேற்பட்ட பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. ஆண்டவன் உத்தரவு உடன் கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்கப்படும் பொருள் சமுதாயத்துல முக்கியத்துவம் பெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையா இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரும்பு சங்கிலி உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இரும்பு சங்கிலி வைத்து பூஜை செய்யப்பட்டது. இரும்பு சங்கிலி வைத்து பூஜை செய்யப்பட்டதால் சட்டத்தை மீறுவோருக்கு குற்றம் செய்பவர்களுக்கும் காப்பு கிடைப்பது நிச்சயம் என்று கூறப்பட்டிருந்தது. அதே போல கடந்த ஆண்டு அம்பு செம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாம பக்தர்களின் கனவில் இதுவரை மண், துப்பாக்கி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, மகாலட்சுமி சிலை, மஞ்சத்தாளி, வேல் என நூற்றுக்கணக்கான மேற்பட்ட பொருட்கள் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு பூஜையும் செய்துபட்டு வந்தன. உத்தரவு பெட்டியில தண்ணீர் வைத்து பூஜை செய்த போது நாட்டுல எப்பொழுதுமே வராத சுனாமி வந்தது. இதே போல இந்த உத்தரவு பெட்டியில என்னென்ன பொருட்களா வைக்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போல நம்மளுடைய சமூகத்துல நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல சிவன்மலை கோவில் படி ஏறினாலே மிகப்பெரிய சக்தி நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாயிருக்கு. தீராத காய்ச்சலுக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் பக்தர்களிடையே நிலவி வருது. மலை மீது சுரலோக நாயகி சமேதா ஜிராக சுரேஸ்வரர் எழுந்தருளிருக்கார். காய்ச்சலுக்கு வந்தவங்க மிளகு ரசம் வைத்து பூஜை செய்து உட்கொண்டால் உடனடியாக காய்ச்சல் நீங்கும் என்பது தலா வரலாற்றில் சொல்லப்படுது. சிவன் மலையை வணங்கினாலே சுப்பிரமணியரை வணங்கியதாக அர்த்தம் தல வரலாற்றில் சொல்லப்படுது. சிவன் மலையில உள்ள மர்மங்கள், மூலிகை செடிகள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாகவும் இருக்கு. நீர், நிலம், மழை வளம் நிறைந்ததாகவும் தேவர்களால் பூஜிக்கப்பட்ட இடமாகவும் தேவர்கள் நிறைந்த இடமாகவும் விளங்கிட்டு வருது. திருதாயுகத்துல பொன்மலையாகவும், திரோதா யுகத்துல வெள்ளி மலையாகவும், துவார யுகத்துல தாமரை மலையாகவும், கலியுகத்துல சிவன் மலையாகவும் உள்ளதாக பதினெட்டு சித்தர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சிவவாக்கிய சித்தர் மூலிகை சேகரிக்கும் முருகப்பெருமானை வழிபட ஆலயம் அமைத்து வழிபாடு செய்யும் போது அருள் பெற்றதால் சிவவாக்கியருக்கு கிடைத்த பேரு பக்தர்களுக்கும் கிடைத்து வருவதாக ஐதீகமாக இருக்கு. இதனால பல நோய்களுக்கு தீர்வு தரும் அற்புத மலையாக சிவன் மலையை பற்றி தல வரலாற்றில் குறிப்பிட்டிருக்கு. தனக்கு உதவியாகவும் போர் படை தளபதியான நவ வீரர்கள் சிவன் மலையில் உள்ளதை நாரதர் மூலமாக அறிந்த சுப்பிரமணியர் தணிக்கை மலையில் தினைப்புனம் காத்து கொண்டு வள்ளியம்மையை காதல் மணம் புரிந்து இங்கு வந்து குடி பெற்றதாக வரலாற்றில் சொல்லப்படுது. இங்கு கருவறையில மூலவராக வள்ளியம்மை உடனமர் ஸ்ரீ அன்னதான மூர்த்தியாக எழுந்தருளிருக்கு. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பட்டியல வேல் வைத்து வழிபாடு செஞ்சுருக்காங்க. அதை பற்றியும் மேலும் அந்த கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகள்லாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஆண்டவன் சிவன்மலை முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்து அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். இதனால் வள்ளி மணவாளன் என்ற திருப்பெயரிலும் அழைக்கப்படுறாரு. முருகனை நினைத்து வள்ளி இங்கு தவமிருந்து அரசாலை அமைத்து பணி புரிந்ததாகவும் வள்ளி அரச மருவி வள்ளி அரசல் ஆனதாகவோ காங்கேய நாட்டில் ஒரு பகுதி வள்ளி அரசாலையாக இருந்ததாகவோ தல வரலாறில் உள்ளது. வள்ளி தெய்வானை சமோத சுப்பிரமணியர் திருமண கோலமும் வள்ளி தெய்வானைக்கு தனி சன்னதிகளும் இருக்கு. மேலும் முருகனை பல பெயர்களால் அழைப்பார்கள். ஆனால் சிவம் பிளஸ் அசலம் பிளஸ் பதி ஈக்குவல் டு சிவசலபதி என அழைக்கப்படுறாரு. சிவமலைக்கு தலைவர், காங்கேய நாட்டுக்கு தலைவர் என்பதால காங்கேயன், கார்த்திகை பெண்களை வளர்த்ததால கார்த்திகேயன், வள்ளி அம்மையோடு காட்சி தருவதால வள்ளி மணவாளன் மற்றும் சிவாச்சல கந்தவேல், மரகத மயூரன், சிவன்மலை குகன், வெளுந்து கிள்ளி சேமன் எனவும் பிரம்மா வரம் கொடுத்த குமார கம்பீர வீரன் இது போன்ற பல பல்வேறு பெயர்களால் முருகப்பெருமான் அழைக்கப்படுறாரு. சிவாச்சல முருகப்பெருமான் சர்வ அணிகளையும் அணிந்து கொண்டு சிவன் பராசக்திக்கு மகா பூஜை செய்து ஆதி பிரம்மாவை அழைத்து முகூர்த்தம் பார்க்க சொல்லி தேவர்கள் ரிஷிகள் பூமாரி பொழிய சகல சேனைகளோடு பஞ்ச கன்னியர்களின் நடன நாட்டியத்துடன் கையணைந்து மிசரி மல்லாரி துடிப்பாறை கைத்தாளம் சேகண்டி பேரிகை முசிறி மத்தாளம் துடும்பை உள்ளிட்ட பதினெட்டு வாத்தியங்களுடன் வீரபாகு முதலின வீரர்களோடு சிவன்மலை வழியாக அசுரர்களை அழிக்க திருச்செந்தூருக்கு படையெடுத்து சென்றதாகவும் செவி வழி செய்திகள் புராண கதைகளாக இருக்கு. பக்தர்களின் மனம் என்னும் குகைக்குள் அருள்பவர் என்பதால குகை என்று அழைக்கப்படுவதாக குறிப்பிட்டு வருது.
அது மட்டும் இல்லாமல் தந்தை சிவனின் சக்தியைப் போலவே இச்சா சக்தியாக வள்ளி அம்மையாலும், கிரியா சக்தியாக தெய்வ அம்மையாலும், ஞான சக்தியாக வேலாயுதத்தாலும் உணர்வதால் சிவனின் அனைத்து அம்சங்களும் உள்ளதாக குறிப்பிடப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பட்டியல இந்த என்ன பொருள்லாம் வைக்கப்பட்டிருக்கு, மேலும் இப்போ என்ன பொருள் வைத்திருக்காங்க என்பதை பற்றியும், மேலும் அந்த சிவன்மலை கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவன் முருகப்பெருமான ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும்.